தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் தன் தாத்தா எஸ்.ஏ. சந்திரசேகர் வழியில் இயக்குநராகிவிட்டார். ஜேசன் சஞ்சயின் முதல் படத்தை லைகா புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. இது அப்பா உதவி இல்லாமல் தன் சொந்த முயற்சியில் ஜேசன் சஞ்சய்க்கு கிடைத்த வாய்ப்பு என கூறப்படுகிறது. லைகா தயாரிப்பில் உருவாகி வரும் ஜேசன் சஞ்சய் படத்தின் மேக்கிங் டீசரை தற்பொழுது வெளியிட்டுள்ளனர். சந்தீப் கிஷன் பிறந்த நாளிற்காக ஜேசன் சஞ்சய் இயக்கத்தில் லைகா தயாரிப்பில் உருவாகி வரும் படத்தின் மேக்கிங் வீடியோவை லைகா நிறுவனம் வெளியிட்டு சந்தீப் கிஷனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தது. தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி என 3 மொழிகளில் 31 படங்களில் நடித்துள்ள சந்தீப் கிஷன் அதிகபட்சமாக இளம் இயக்குநர்களுக்கு வாய்ப்புகளை வழங்கி வருகிறார். லோகேஷ் கனகராஜ் இயக்குநராக அறிமுகமான மாநகரம் படத்திலும் இவர்தான் ஹீரோ என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது நடிகரும் தவெக தலைவருமான விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் அறிமுகமாகும் படத்திலும் இவர்தான் ஹீரோ. சென்னையில் பள்ளி படிப்பை முடித்த ஜேசன் சஞ்சய் பின்பு வெளிநாட்டில் பட்டப்படிப்பு படித்தார். சில குறும்படங்களையும் இயக்கியிருக்கிறார் ஜேசன். சிரிக்கும் போதும் பேசும் போதும் அப்படியே விஜய் போல இருப்பதாக சிலர் கூறி வருகின்றனர். சந்தீப் கிஷன் ஜேசனின் கூட்டணியில் உருவாகி வரும் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அனைவருக்கும் அதிகரித்திருக்கிறது. ஏற்கனவே கடனில் மூழ்கியிருக்கும் லைகா நிறுவனத்தின் ஒரே நம்பிக்கை இந்த படம்தான் என்றும் கூறப்படுகிறது. இந்த படத்தின் மேக்கிங் வீடியோவை பார்த்தவர்களுக்கு எல்லாம் சொல்லி வைத்தது மாதிரி ஒரே ஃபீலிங்ஸ் தான். விஜய் மகனே ஹீரோ மாதிரி ஜம்முன்னு இருக்கிறார், அவரே ஹீரோவாக நடித்திருக்கலாம். ஜேசன் சஞ்சய் ஏன் இயக்குநராக மட்டும்தான் இருப்பேன் என அடம் பிடிக்கிறார். ஹீரோவாக நடித்தால் கோலிவுட்டில் பெரிய ரவுண்ட் வருவார் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். விஜய்க்கும் அவரை ஹீரோவாக களமிறக்க வேண்டும் என்பதுதான் ஆசைதான். விரைவில் 2 அல்லது 3 படங்கள் இயக்கிவிட்டு நடிப்பில் இறங்கவும் வாய்ப்புள்ளதாம். விஜயின் விருப்பப்படி ஹீரோவாகவும் களமிறங்குவார் என எதிர்பார்க்கலாம்.